அன்பார்ந்த வாடிக்கையாளரே, நமக்கு ஒரு விற்பனை பதிவு. இது ஒரு இடம் விற்பனைக்கு வந்துட்டு, இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் வெள்ளியாவிளை, கருங்கல் குளச்சல் மெயின் ரோடு, வெள்ளியாவிளை. வெள்ளியாவிளை ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் உள் பக்கம் தக்காளி விலை. தக்காளி விலை ஆர்சி சர்ச்சோட பக்கம். இந்த ஆர்சி சர்ச்சு. இது பெரிய ரோட்டு பாதை. நம்ம இடத்துக்கு போகிறது நாலடி பாதை தான் இருக்குது. பெரிய ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி தான் உள்ளே வரணும். சுற்றி வீடு, எல்லா இடம் வீடு தான் இருக்குது. சுற்றி வீடு தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி. சுற்றி மதில் சுவர் கட்டியிருக்கு. ஒரு வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். பாதை சின்னதாக இருந்தாலும் வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். ஏன்னா எல்லா எல்லா இடம் வீடு தான் இருக்குது. எட்டு சென்ட் இடம். எட்டு சென்ட் இடத்துல வந்து தென்னை மரம், மாமரம், கொஞ்சம் மரம் தான் நிற்கிது. மற்றபடி ஒன்றும் இல்லை. இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிழக்கு பார்த்த இடம். வீடு வைக்க நல்ல ஏற்ற இடம். கிழக்கு பார்த்த இடம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இடமும் நல்ல நிரப்பான இடம் தான். நாலு பக்கம் மதில் சுவர் இருக்குது. நாலு பக்கம் மதில் சுவர் இருக்குது. எட்டு சென்ட் இடம். இந்த இடத்துக்கு அவங்க கேட்குற விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு வந்து ரெண்டரை லட்ச ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸட் ரேட் இல்லைன்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்க வாய்ப்புண்டு. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.